ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனல் Niviya Food Makerல கொஞ்சம் கூட கசப்பே இல்லாமல் pavakkai பொரியல் எப்படிங்க பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோக்குள்ளே இருக்குது. நம்ம குழந்தைங்களாம் பாவக்காய் வந்து கசக்குது அப்படிங்கிறதுக்காகவே இது எடுத்துக்கவே மாட்டாங்க. பாவக்காய் வந்து அடிக்கடி சாப்பாட்டில் ஒரு எடுத்துக்கக்கூடிய ஒரு ரொம்ப ஒரு நல்ல வெஜிடபிள்ஸ். ஏன்னா இவங்க நிறைய சாக்லேட்ஸ், பிஸ்கட்ஸ் இந்த மாதிரிலாம் சாப்பிடும்போது அதில் இருக்கிற நச்சுக்கள் எல்லாம் நீக்கிறதுக்கு இந்த பாவக்காய் வந்து ரொம்ப வந்து ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதை எப்படி பண்ணுறதுங்கிறத இப்போ வீடியோ பார்க்க போகிறோம். இப்போ பாவக்காய் 2 பாகற்காய் எடுத்து நல்லா வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். அது நடுவில் இருக்கிற விதைகளை நீக்கிடலாம். அது போட்டு செஞ்சோம் அப்படின்னா அதை பார்த்துட்டு கூட அவங்க ஒழுங்காக சாப்பிட மாட்டாங்க. அதுக்காக அதை எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாகற்காய்க்கு தேவையான அளவுக்கு 2-3 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு அதை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். அந்த காய் மூழ்கிற அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா ஒரு பாதி அளவுக்கு வேக வச்சுக்கலாம். இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறமா அதை இருத்துட்டு வீட்டில் இருக்க பெரியவங்க வந்து அந்த தண்ணியை கூட குடிச்சிக்கலாம், கீழே கொட்டிட வேண்டாம். அந்த பாகற்காய் வந்து வேக வச்சு செஞ்சால் சத்தெல்லாம் போயிடுமே அப்படின்னு நினைக்காதீங்க. அந்த தண்ணியை வந்து நீங்கள் யாராவது சாப்பிட்டுக்கோங்க. அந்த காயை வந்து பொரியல் பண்ணிக்கோங்க. தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து ரெடியாக வச்சுட்டேன். இப்போ வந்து பொரியல் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். கொஞ்சம் கடுகு உளுந்து பருப்பு சேர்த்துக்கிட்டேன். ஒரு 4லேருந்து 5 காஞ்ச மிளகா உடச்சிட்டு சேர்க்குறேன். இந்த காஞ்ச மிளகாயோட காரத்தில் தான் அந்த பொரியல் பண்ண போகிறோம். கொஞ்சம் கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துக்கலாம். இந்த பொரியல் பண்ணுறதுக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க, ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். அது இல்லைன்னா பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் சேர்த்து நல்லா அந்த மாதிரி வதக்கி விட்டுறலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் நேரம் அந்த வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம நல்லா வேக வச்சு வடித்து வச்சுருக்க பாகற்காயை வந்து இதில் வந்து சேர்த்துக்க போகிறோம். பாகற்காய் இந்த மாதிரி வேக வச்சுட்டு செய்யும்போது அதில் கசப்பு வந்து ஒரு கால் பகுதி கூட இருக்காதுங்க. அது பாகற்காயில் வந்து நமக்கு கசப்பு மட்டும்தான் அதில் பிடிக்காத ஒரு விஷயமா இருக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா கசப்பே இருக்காது. குழந்தைங்க வந்து நார்மல் பொரியல் சாப்பிட்ற மாதிரி சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்குமே வந்து கசப்புக்காக இதை வேணான்னு சொன்னவங்களும் இந்த காயை வந்து எடுத்துக்குவாங்க. நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணது இல்லைன்னா ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மேக்ஸிமம் நம்ம அப்படியே எண்ணெயில் போட்டு வதக்கி எடுக்கும்போது தான் ரொம்ப கசப்பாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா கசப்பு இருக்காது. இப்போ கொஞ்ச நேரம் எண்ணெயில் வந்து வதக்கி விட்டதுக்கப்புறமா நான் வந்து ஒரு அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவல் துருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து ஆல்ரெடி காய் வேகும் போதே சேர்த்துட்டேன். சப்போஸ் உங்களுக்கு பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா மட்டும் சேர்த்துக்கோங்க. காரம் வந்து காஞ்ச மிளகாயோட அந்த காரம் அந்த வாசனைலாம் சூப்பராக இருக்கும். தேங்காய் போட்டு நல்லா கலந்து விட்டிங்கன்னா சூப்பரான பாகற்காய் பொரியல் ரெடி. கசப்பே இல்லாத பொரியல் செஞ்சாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். அடுத்து ஒரு சூப்பரான ஒரு நல்ல ரெசிபியோட உங்களோட மீட் பண்ணுறேன். இந்த பொரியல் வந்து நம்ம வந்து யூஸ்வலாக பண்ணுறது தானே, இதில் என்ன இருக்குது அப்படின்னு நினைக்க வேண்டாம். தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். புதுசாக சமையல் பண்ணுறவங்க தெரியாதவங்களுக்காக தான் நான் இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். அவங்களுக்கு கண்டிப்பாக புதுசாக சமையல் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நம்புகிறேன். ஓகே, நெக்ஸ்ட் ரெசிபியில் மீட் பண்ணுறேன். Okay friends, bye.